வணக்கம், கல்பவிருக்ஷ கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜே. பசியின்மை அண்ட் நாக்கில் டேஸ்ட் சரியா தெரியலையா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஆயுர்வேதா பொறுத்தவரை மோஸ்ட் ஆஃப் the நோய்களோட மூல காரணமே பசியின்மை அண்ட் அஜீரணம் தான். டைஜஸ்டாக கஷ்டமான ஃபுட், டைஜஷன் முன்னாடி சாப்பிட்றது, அன்டைமில் சாப்பிட்றது, stress, anxiety, unpleasant smell and unpleasant things பார்க்கறதுனால தோஷங்கள் சமநிலையை இழந்து இந்த ப்ராப்ளம் வருது. எப்படி ஒரு கட்டை எரிய நெருப்பு அண்ட் காற்று முக்கியமோ அதே போல சாப்பிட்ட ஆகாரம் டைஜஸ்ட் ஆக நெருப்பு அண்ட் காற்று தேவை. நெருப்பு பித்த தோஷம், காற்று வாத தோஷம். இவங்க நார்மலாக இருந்தால் ஃபுட் ப்ராப்பராக டைஜஸ்ட் ஆகும். நெருப்போட தன்மைக்கு மீறி பொருட்கள் எரிய போட்டால் நெருப்பு மந்தமாகி போட்ட பொருள் எரிய டைம் ஆகும், ஆர் எரியாம கூட போகும். அதே போல நம்ம உடல்ல இருக்கிற தோஷங்களோட தன்மைக்கு மீறி ஆகாரம் போட்டால் பித்த தோஷம் மந்தமாகி டைஜஷன் ஆக டைம் எடுக்கும், ஆர் ஃபுட் டைஜஷன் ஆகாம ஆமம் ஃபார்ம் ஆகும். ஸோ பசி இருக்காது அண்ட் டேஸ்ட் தெரியாது. இந்த அன்டைஜஸ்டட் திங்ஸ் உடல்ல இருக்கிற நாளங்கள்ல அடைப்பு ஏற்படுத்தி வேறு பல நோய்கள் உண்டாகும். இதை எப்படி சரி செய்யலாம்னா ஃபாஸ்டிங். பசி எடுக்காம எதுவுமே சாப்பிடாதீங்க. உடல்ல சமநிலையை இழந்த தோஷங்கள் அதுவாகவே ஹீல் ஆகிரும். வார்ம் வாட்டர்ல ஒரு சிட்டிகை உப்பு போட்டு அப்பப்ப குடிங்க. எப்பயுமே ஆகாரத்துக்கு அரை மணி நேரம் முன்னாடி சின்ன துண்டு இஞ்சியில ஒரு சிட்டிகை உப்பு வச்சு மென்று சாப்பிடுங்க. மிளகு, ஓமம், மாதுளை பழத்தோல், ஏலக்காய், திப்பலி, இஞ்சி, பட்டை, சர்க்கரை இது எல்லாமே சம அளவு எடுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு வேளையும் சாப்பிட்ட அப்புறமா அரை டம்ளர் வெது வெதுப்பான வெந்நீர்ல ஒரு ஸ்பூன் இந்த பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிங்க. நம்ம கல்பவிருக்ஷ கிளினிக்ல பசியின்மைக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு. உங்களுக்கும் நம்ம கிட்ட கன்சல்டேஷன் அண்ட் ட்ரீட்மெண்ட் வேணும்னா கீழே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க.